உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தரும் இளநீர் கடல் பாசி பண்ணலாம். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. வாங்க அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒரு புடி கடல் பாசி எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா சின்ன சின்ன துண்டாக பண்ணிக்கிட்டு, இல்லாட்டி ஒரு மிக்சியில் கூட ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். இதோட கொஞ்சம் முழுக்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கலாம். நல்லா முழுக்கிற அளவுக்கு இதை ஊற வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு முக்கால் கப்பு தண்ணி ஊற்றி நல்லா இதை கொதிக்க விடலாம். நல்லா உருட்டு கொதியாக வரணும், அந்த மாதிரி கொதிக்க வச்சுக்கலாம். முத்து கொதியெல்லாம் வரக்கூடாது, நல்லா உருளணும் தண்ணி, அந்த மாதிரி கொதிக்கணும். இந்த பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ நம்ம ஊற வச்சுருக்குறோம் இல்லையா, இந்த கடல் பாசியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த விஸ்காலேயே நல்லா கலந்துக்குங்க. இதை நல்லா வெந்து தண்ணியோட தண்ணியாக கரைஞ்சி விடணும். கரைஞ்சிட்டதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் சர்க்கரை சேர்க்கலாம். அது வரைக்கும் சேர்க்கக்கூடாது, இது நல்லா கரையணும். இல்லாட்டி அது திரிஞ்சு போயிடும், சரியாக கட்டிப்படாது. இப்போ இதில் வந்து ஒரு அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை கம்மியாகவே சேர்த்துக்கிட்டா போதும், ரொம்ப இது இனிப்பாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் இனிப்பு கம்மியாக தான் இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதையும் நல்லா இந்த சர்க்கரை கரையிற அளவுக்கு இதை நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். பால் பதம்லாம் வர வேண்டாம், சர்க்கரை மட்டுமே நல்லா கரைஞ்சா போதும். அதுதான் இப்போ நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஒரு வடித்தட்டி வச்சு வடிச்சிக்கலாம். மேற்கொண்டு ஏதாவது இதில் சின்ன துகள்கள் இருந்துச்சுன்னா அது வந்துடும். அதுக்காக இதை நல்லா வடிச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும். இது சீக்கிரம் வடிபடாது. அதனால் நீங்கள் வந்து விஸ்கு வச்சு இல்லாட்டி ஸ்பூனை வச்சு இப்படி பண்ணிங்கன்னா நல்லா அது வடிக்க வந்துடும். எல்லா தண்ணியும் இப்போ வடித்தாச்சு. இப்போ நான் வந்து இளநீரும் அந்த வழுக்கையும் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த தேங்காய் எல்லாத்தையும் நல்லா எல்லா இடத்துலையும் வரா மாதிரி ஒரு கரண்டி வச்சு ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். இது ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஆறட்டும். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அப்படியே கூட சாப்பிட்லாம். இப்போ வந்து துண்டு போட்டுக்கிட்டோம்னா துண்டு ரொம்ப நல்லா வரும். நல்லா ஆறி ஜில்லுன்னு ஆனதுக்கப்புறம் துண்டு போட்டிங்கன்னா துண்டுகள் அருமையாக உடையாமல் வரும். இதாங்க இளநீர் கடல் பாசி. உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.